ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு இரண்டாம் நிலை காவலர்களுக்கான எழுத்துத் தேர்வு டிசம்பர் பதிமூணாம் தேதி தமிழகத்தில் நடைபெற இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் முப்பத்தஞ்சு நாள் தான் இருக்குது. அதனால் தேர்வுக்கு வந்து தயாராகி கொண்டிருக்க மாணவர்கள் இல்லை இளைஞர்கள் மாணவிகள் யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணிருக்க எல்லாருக்கும் என்னுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த முறை ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை பயன்படுத்திக்கிங்க. இப்போ வந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி எக்ஸாம் நடக்க போகுது. இப்போ ஏற்கனவே சொன்னது வந்து அவங்க நார்மலான முறை மேனுவலாக தான் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஓஎம்ஆர் ஷீட் மூலயமா தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து மறுபடியும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, தனியார் அமைப்புகள் மூலம் இது ஒரு டெண்டர் விட்டு நம்ம வந்து ஆன்லைன் முறையில் தேர்வு நடத்த திட்டமிட்டிருக்கதா ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அதனால் எந்த முறையில் நடத்தினாலும் நம்ம வந்து அதற்கேற்ற போல் த தயாராகிக்கணும். இப்போ நீங்கள் ஆன்லைனில் த தேர்வு எழுதணும்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அவங்களே அந்த இது இன்னும் முடிவாகலை, திட்டம் வச்சுருக்காங்க. பட் ஆனால் முடிவாயிடுச்சுன்னா நம்மளுக்கு முன்கூட்டியே அஃபிஷியல் வெப்சைட்டு டிஎன்யூஎஸ்ஆர்பியில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஒரு ப்ராக்டிஸ் மோக் டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி கொடுப்பாங்க. அதில் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு அந்த பயம்லாம் போய்டும். அதனால் யாரும் கவலைப்பட தேவையில்ல. மேனுவல் முறையை விட ஏன்னா இதில் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் ஆன்சரை வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சாலும் மாற்றிக்கலாம், சரிங்களா? ஆனால் ஓஎம்ஆரில் ஒரு டைம் அடித்தாலே அதோட முடிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம எதுவும் செய்ய முடியாது. அதனால் எந்த முறை தேர்வாக இருந்தாலும் நீங்கள் தயாராக இருக்கீங்க. அதை தான் நான் அதை சொல்கிறதுக்காக தான் நான் மெயினாக வந்தேன். ஏன்னா ஆன்லைன் தேர்வுக்கும் தயாராக இருக்கிற அளவுக்கு பசங்க வந்து இப்போவே நீங்கள் ஏதாவது சும்மா ஆன்லைன் ஓரளவு தெரிஞ்சு வச்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நிச்சயம் தேர்வுக்கு முன்பு நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்லேயே ஒரு மாடல் டெஸ்ட் அவங்களவே ஆன்லைன் டெஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை எழுதும்போது உங்களுக்கு அந்த அச்செல்லாம் போய்டும். எப்படி நீங்கள் கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுறது, முடித்ததுக்கப்புறம் எப்படி ப்ரொசீட் பண்ணணும் எல்லாமே கிளியராக சொல்லிவிடுவாங்க. இது இன்னும் முடிவாகலை. பட் ஆனால் இப்போ வந்து ஒரு திட்டம் வச்சுருக்காங்க, சரிங்களா? தனியார் அமைப்போட ஒரு டெண்டரை விட்டு நம்ம வந்து ஆன்லைன் முறையில் நடத்திடலாமா, ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் அது சம்மந்தமாக விரைவில் அவங்க சொல்லிவிடுவாங்க. ஏன்னா தேர்வு வந்து தள்ளி போகக்கூடிய எண்ணம் வந்து இல்லவே இல்லை. ஏன்னா இது வந்து இப்போ காவலர்கள் எண்ணிக்கை வந்து அதிக அளவில் தேவைப்படுது. அதனால் தேர்வு வந்து நிச்சயம் திட்டமிட்டபடி டிசம்பர் பதிமூணாம் தேதி தான் நடைபெறும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் தேர்வு வந்து தள்ளி போகணும்லாம் ப எதுவுமே அச்சமே தேவையில்ல. கண்டிப்பாக அதே டேட்டில் எக்ஸாம் உண்டு. அதனால் தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்க மாணவர்கள் அனைவருமே நல்ல முறையில் படித்து அனைவரும் தேர்வில் வெற்றி பெற என்னுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.